அதாவது கர்மாவை வந்து இப்போ நம்ம ஜோசியர்கள்ட்ட போகிறதுக்கே காரணம் என்னன்னு சொன்னால், அவங்க நாளைக்கு நடக்கிறது எல்லாம் சொல்லிடுவாங்கன்னு தான் நம்ம போகிறோம். நமக்கு தெரியாதுல்ல. நமக்கு வந்து நமக்கு நிதர்சனமாக என்ன தெரியுதுன்னா, நமக்கு எது வெளிப்படுதோ, எதை நம்ம ஃபீல் பண்ணுறோமோ, எதை நம்ம அனுபவிக்கிறோமோ அதான் நமக்கு தெரியும். என்னென்னலாம் நமக்கு ஸ்டாக்ல இருக்குன்னு எல்லாம் நமக்கு தெரியாது. வெளிப்படும் போது தான் நமக்கு தெரியுது. இப்போ நம்ம இயல்புல என்ன இருக்குன்னே கூட நமக்கு தெரியாது. அந்த இயல்புல ஒரு சூழ்நிலையில என்ன இயல்பு வெளிப்படுதுங்கிறதே அந்த சூழ்நிலையில தான் தெரியும். அப்போ இதெல்லாம் சொன்னால், ஆனால் அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னால், நம்மளை மீறி எதுவுமே கிடையாது. எதுனாலுமே ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலையை நம்ம எப்படி எதிர்கொள்கிறோங்கிற பொறுத்து அந்த எதிர்கொள்கிற ஆற்றல் நம்ம கையில் தான் இருக்கு. நம்ம நிகழ்கால ஆகாமிய கர்மாவை நம்ம கையில் முழுக்க நம்ம கைவசப்படுத்திட்டோம்னு சொன்னால் கர்மாங்கிறது ஒரு பிரச்சனை இல்லை. அது எவ்வளோ மோசமானதாக இருக்கலாம், எவ்வளவு பலம் வாய்ந்ததாகவும் இருக்கலாம், அதிகமாகவும் கூட இருக்கலாம். அதனால எந்த கவலையுமே கிடையாது. நாம் சரியான முறையில் எதிர்கொள்ள தெரிஞ்சிட்டோம்னு சொல்லி சொன்னால் கர்மாவை பற்றி நம்ம அசஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை.
ஒரே தேதியில் ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த இருவர், ஒருவர் செல்வ செழிப்புடனும் மற்றவர் ஏழ்மையிலும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். வாழ்வது ஏன் இந்த வேறுபாடு என்ன?
இப்போ இதெல்லாம் வந்து கணிதத்தினால கணிக் பண்ணி சொல்லி ஒரு கணிதத்துப்படி இப்படி கரெக்டாக இருக்கணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் என்னன்னு சொல்லி சொன்னால், அவங்களுடைய முன் ஜென்மத்தில் உள்ள அவங்களுடைய கர்மாவனால தான் நம்ம பிறப்புன்னு நம்ம சொல்கிறோம். கர்மா வித்தியாசமாக இருக்கனால அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களுடைய வாழ்க்கை அமைப்பு வித்தியாசமாக தான் இருக்கும். பிறந்த ஒரே இடத்துல ஒரே நட்சத்திரத்தில் பிறந்ததுனால ஒன்று போல இருக்கணும்னு அவசியம் இல்லை. கர்மாக்கள் வேறுபடலாம். அவங்களுடைய ஸ்டாக் வேறு, இவங்களுடைய ஸ்டாக் வேறு.